ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு அந்த சென்னையில அண்ணா பல்கலைக்கழகம் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த வழக்கு, அந்த வழக்குல குற்றவாளின்னு ஏற்கனவே தீர்ப்பு வந்திருந்தது. இன்றைக்கு தண்டனை வழங்கி தீர்ப்பு வந்திருக்குது. ஆயுள் தண்டனை அப்படின்னு பதினோரு குற்றங்களும் மெய்ப்பிக்கப்பட்டன. ஆயுள் தண்டனை பதினோரு குற்றங்களுக்கும் தனித்தனியாக தண்டனைகள்னு பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க. ஆயுள் தண்டனை முப்பது ஆண்டுகளுக்கு தண்டனை குறைப்பும் கூடாது அப்படிங்கிற அட்டாச் அந்த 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 ஒரு கண்டிஷனும் அதுல சேர்ந்து இருக்குது. ஐந்து மாதங்களுக்குள்ள இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்துல போய் விசா போலீஸ் விசாரணையும் முடிஞ்சு நீதிமன்ற விசாரணையும் முடிஞ்சு தீர்ப்பும் வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
இது ரொம்ப வரவேற்க தகுந்ததுங்க. இந்த ஆட்டிடியூட், இந்த ஸ்பீடு ரெண்டுமே. ஏன்னா நம்ம எல்லாருமே கொந்தளிச்சோம் அந்த கொடுமையை பார்த்து. அந்த மாணவியை பாராட்டுறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அவளுடைய தைரியத்தை பாராட்டுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. மற்றபடி எல்லாருமே வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை பற்றி கொந்தளிச்சோம். அவங்க அவங்க ஆங்கிள் பார்த்தவங்க பார்த்தவங்களும் உண்டு. ஆஹ் புலன் விசாரணை சரியா நடந்திருக்கு, நீதி விசாரணை சரியா நடந்திருக்கு, விரைந்து நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிகிறது. ஏன்னா புலன் விசாரணை சரியா இல்லாம இருந்தா நீதிமன்றம் அதை சுட்டி காட்டியிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலிங்கு. இன்னும் சில பேர் வந்து எதிர்கட்சிக்காரங்க வந்து அந்த சார் வந்து எப்படி காணாம போயிட்டான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மாதிரி கூட அதை பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா இவங்க கிட்ட அப்படி ஏதாவது ஒரு இது இருந்ததுன்னா, ஆதாரம் இருந்ததுன்னா அந்த ஆதாரத்தை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும். அப்படி நீதிமன்றத்தை சமர்ப்பிச்சு அது நீதிமன்றம் வந்து போலீஸுக்கு வந்து பரிசீலனைங்க விசாரணைக்கு வந்து உத்தரவிட முடியும் போலீஸுக்கு வந்து. அப்படி இல்லாம காவல்துறை வந்து ஒரு விசா நீதி தன்னுடைய விசாரணையை முடிச்சு சார்ஜ் ஷீட் பண்ணி அதுக்கப்புறம் விசா இதுல வந்து நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தி தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த அந்த நாங்க வந்து அந்த சாரி யாருன்னு கண்டுபிடிப்போம்னு சொல்றதெல்லாம் ஆஹ் அது ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இந்த மாதிரி பேசுறது நாம எல்லாருக்குமே ஜனநாயகத்து மேல் நம்பிக்கை ஒன்னா ஜனநாயகத்தில் உள்ள குறைகளை நம்மளால சுட்டி காட்ட முடியும், சுட்டி காட்டணும். காவல்துறையில குறைகள் இருந்ததுன்னா, நீதிமன்றத்துல குறைகள் இருந்ததுன்னா, நிர்வாகத்துல குறைகள் இருந்ததுன்னா, அரசியல்வாதிகள்ட்ட குறைகள் இருந்ததுன்னா, யார்கிட்ட குறைகள் இருந்தாலும் சுட்டி காட்டணும். அதை சுட்டி காட்டுறது பொறுப்புள்ள தன்மையோட சுட்டி காட்ட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு விசாரணை நடந்து தீர்ப்பு நடந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இப்படி சொல்றவங்க, இடியில வந்து விசாரணையே நடக்காம இருக்கே, நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு வழக்கு சார்ஜ் ஷீட்டுக்கே போகாம இருக்கே, அதை பத்தி ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ஆனா Tamilnadu அரசுக்கு காவல்துறைக்கும் ஆஹ் நம்ம வந்து ஆஹ் வாழ்த்துக்கள் சொல்ற நேரத்துல நீதிமன்றத்திற்கு நம்முடைய வணக்கங்களை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்க நீங்க சொன்னதுல அந்த வழக்கை புகார் கொடுத்த பெண்ணை பாராட்டினீங்க. அதுல அதையும் முக்கியமாக அந்த ஏரியாலையும் அரசினுடைய ரோல் வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய ரோல் வந்து அவங்களுடைய ஐடென்டிட்டியை பாதுகாத்து, விசாரணையின் போது அந்த ஐடென்டிட்டியை பாதுகாத்து, விசாரணை நீதிமன்றத்திலையும் சரி போலீஸ் விசாரணையின் போதும் அந்த பாது ஐடென்டிட்டியை பாதுகாத்து அவங்களுக்கு உரிய பாதுகாப்பை கொடுத்திருக்கிறாங்கிறது ஒரு ஒரு சைட்ல அதுல பா பாராட்ட வேண்டிய விஷயங்கள் இருக்கு. விசாரணை சிறப்பாக நடந்ததுன்னு சொன்னீங்க, அப்புறம் நீதிமன்றத்துக்கும் வணக்கம் சொன்னீங்க. இந்த மூன்று விஷயங்கள் இருக்குல்ல சார், இதுல எல்லாத்துலயும் வந்து விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் அல்லது அவதூறு செய்யக்கூடியவர்கள் அவ செய்யறாங்க, பேசுறாங்க. காவல்துறையை எப்படி பாராட்டுவீங்க, Tamilnadu காவல்துறையை எப்படி பாராட்டுவீங்க? இது நீதிமன்றம் சொல்லித்தானே அந்த கமிட்டி போட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி காவல்துறைக்கு பாராட்டு வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க சார்?
இல்ல, நீதிமன்றம் சொல்லி அமெரிக்கால இருந்து ஆப்பிரிக்கால இருந்து காவல்துறை அதிகாரிகள் வந்தாங்க? Tamilnadu டைய காவல்துறை அதிகாரிகள் தானே வந்தாங்க, அவங்க தான் விசாரணை நடத்தினாங்க. சரி, பலத்த சர்ச்சைகள் வந்த நேரத்துல நீதிமன்றம் வந்து சொன்னாங்க எஸ்ஐடி வந்து போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து இவங்க வந்து முடியாதுன்னு சொன்னாங்களா? இப்படி ஒரு சர்ச்சைகள், நல்ல சர்ச்சைகளோ வீண் சர்ச்சைகளோ சர்ச்சைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. The Caesar's wife should be beyond suspicion சொல்லுவாங்க. அது மாதிரி அரசு வந்து தன்னுடைய கடமை, நீங்க எஸ்ஐடி கேட்குறீங்க, நாங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிடுறோம், அவங்களே விசாரணை நடத்தட்டும் சொல்லி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு.
அதுல இருக்குங்களா சார், அவங்க என்ன எலெக்ஷன் கமிஷன் அவங்க மேல இங்க சரியாக நடந்தது நடக்கல அப்படின்னு ஒரு சார்ஜ் முன்வைக்கிறாங்கல்ல, அவங்களே முன்வைக்கிறாங்க. அதாவது Tamilnadu எல்லையை தாண்டி வெளியில எல்லா இடங்கள்லயும் எலெக்ஷன் கமிஷன் சிறப்பாக நடக்குதுன்னு சொல்றவங்க Tamilnadu ல மட்டும் எலெக்ஷன் கமிஷன் சிறப்பாக செயல்படலைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது எலெக்ஷன் கமிஷன் தனி இப்ப கான்ஸ்டிடியூஷனல் பாடி தானே, அதை எதுக்கு Tamilnadu அரசு மேல காட்டுற வன்மத்தை அதுல ஏன் காட்டுறீங்கன்னு சொன்னா அப்ப என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, Tamilnadu அரசு ஊழியர்கள் தானே அவங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்க, அதனால எலெக்ஷன் கமிஷனுக்கு கெட்ட பேர் கிடையாது, Tamilnadu ஊ அரசு ஊழியர்களுக்கு தான் கெட்ட பேருன்னு சொல்லுவாங்க, அவங்கள மேல சார்ஜ் வைப்பாங்க.
இது <laughs>
இதுக்கு வந்து Tamilnadu போலீஸே வந்து செஞ்சாலும் இதுக்கு நீதிமன்றத்தை தான் பாராட்டுவோம், Tamilnadu காவல்துறையை பாராட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
பாராட்டு. இப்ப Tamilnadu காவல்துறை நான் எல்லா விஷயத்திலையும் பாராட்டலையே, இதுல சிறந்த முறையில் நடந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பாராட்டுறோம். அவங்க தவறு செஞ்சா தவறையும் சுட்டி காட்டத்தான் போறோம், சுட்டி காட்டியிருக்கோம். அதே மாதிரி இது எனக்கு என்னன்னா, நீங்க சரியா சொன்ன மாதிரி ஒரு காவல்துறை தன்னுடைய கடமையை சரியா செஞ்சதுக்கு அப்புறமும் அதன் இப்ப காவல்துறை தன்னுடைய கடமையை சரியா செய்யாம இருந்தா குற்றங்கள் நிரூபணம் ஆகாமல் போய்விட்டால் இவங்க கோர்ட்ல தண்டனையே கொடுக்க முடியாதுங்க, எல்லாருக்கும் தெரியும்ல.
சார் அது எப்படி சார்? ஆமா அதான் அது எப்படி சார் வேலை செய்யலாம், சரியா எப்படி வேலை செய்யலாம்? நாங்க Politics பண்ண முடியாம போயிடுது இல்ல,
அது சரி. அது சரி.
அதுதான் பிரச்சனையாக தெரியுது. அதுதான் நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் அந்த கேள்வியை முன்வைத்தால் அது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு இன்றைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வெளியில வந்து பேசியதற்கு பிறகும் இன்னும் அந்த சாரை விட மாட்டேங்கிறாங்க. அவங்க அந்த நீதிமன்றத்திலேயே வந்து சாரே கிடையாது, சாரும் கிடையாது, மோரும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். <laughs>
அறி அறிவியல் ரீதியாக மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, பிளைட் மோட்ல தான் இருந்தது அந்த பீரியடு அப்படிங்கிறத லேபுக்கு அனுப்பி, ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி வாங்கியிருக்காங்க. அதனால ஒரே ஒருவர் தான் அதுல சம்பந்தப்பட்டவர், அவருக்கும் தண்டனை கொடுத்தாச்சு அப்படிங்கிறது நீதிமன்றத்தின் தீர்ப்புல இருக்கு அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. அதனால இவங்க வந்து நீதிமன்றத்து மேலையும் சார்ஜ் வைக்கிறாங்க, விமர்சனம் பண்றவங்க இருக்கிறாங்க, போலீஸ் மேலையும் விமர்சனம் பண்றவங்க இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே இப்போ சிரிக்குது, சிரிப்பா சிரிக்குது. அதனால இப்போ வேற ஏதாவது ஒரு வழியில வரணும். நான் அதுல ஒண்ணுதான், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த சாரை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றது.
இல்ல நான் ஆமா. இல்ல, ஏன் சாரி கண்டுபிடிக்க போறாங்கன்னா, அப்ப இவங்களும் இத கண்டுபிடிக்க வந்தா சார் சார்ன்னு பேசிட்டு இருக்காங்களா? இப்ப இவங்ககிட்ட ஆதாரம், நான் மறுபடியும் சொல்றேன், ஆதாரம் இருந்தா நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கலாம். அதுக்கு இவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதை விட்டுட்டு எந்த ஆதாரமும் இல்லாம ஆதாரம் இருக்க மாதிரி பேசுறாங்கிற ஒரு சந்தேகத்தை நம்மகிட்ட இவங்க கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. திரு annamalai அவர்கள் இது மாதிரி இன்னைக்கு அவர் தலைவரா இல்லை, தலைவர் இருந்தாலும் பல சமயங்கள் இது மாதிரி அதிரடி வேட்டுக்களை அவர் வந்து பண்ணி அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அவங்க லஞ்ச ஊழல் கொண்டு வருவேன், இவங்க லஞ்ச ஊழல் கொண்டு வருவேன். ஏன் கொண்டு வர முடியல? கொண்டு வந்தா யாரும் அதை பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு காரியம் நல்லது செஞ்சாங்கன்னா அந்த நல்லது செஞ்சவங்களை பாராட்டுறதுங்கிறது வந்து ஒரு அடிப்படை மனித பண்பு. இந்த இடத்துல வந்து நீதிமன்றம் வந்து சரியான விசாரணை நடத்தாமல் இருந்திருந்தால் நீதிமன்றத்திற்கு தண்டனை கொடுத்திருக்க முடியாது. குற்றம் ருசுவாக்கப்படவில்லை, நிரூபிக்கப்படவில்லை, அதாவது சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்படவில்லைனா கூட benefit of doubt goes to the accused. இது நிரூபிக்கப்பட்டது மட்டுமில்லை, சந்தேகத்திற்கிடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் கருதுறதுனாலதான் தண்டனை கொடுத்திருக்காங்க. அப்ப போலீஸ் விசாரணை, ஆமா போலீஸ், ஆமா ஆல் the stand, ஆமா ஆல் the stand proved.
பதினோரு சார்ஜஸ் சார், பதினோரு சார்ஜஸையும் மெய்ப்பிச்சிருக்கிறாங்க அதற்கான ஆவணங்களோடு.
அதனால இதுல வந்து இன்னும் நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு வேற ஏதாவது இருக்கா, உங்களுக்கு தெரியுமா? நீங்க போலீஸ்ல சொல்ல வேண்டாம், நீதிமன்றத்துல சொல்லுங்க. அதை விட்டுட்டு இது மாதிரி பேசிட்டே இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? எதுலையுமே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும் உங்களுக்கு. நேத்து நம்ம வந்து இந்த விரைந்த நடவடிக்கைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதாவது சின்ன உதாரணம் இல்ல, இது ரொம்ப பெரிய உதாரணம்.
ரொம்ப பெரிய
நேத்து நம்ம பேசும்போது நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த பொதுக்குழு தீர்மானத்தை எல்லாம் பல தீர்மானங்கள் நல்லா இருக்கு, வரவேற்க தகுந்தான்னு சொல்லி. ஆனா Tamil பயிற்று மொழியாக உள்ள பள்ளிகள் வந்து சிதிலமடைஞ்சு போயிருக்காங்களே, அஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கிறேன். இவர் முதல்வராகிறதுக்கு முன்னாடியே பார்த்தபோது ஸ்டாலின் வந்து அதுல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டினாரு. ஆனா எங்க தப்பு நடக்குது, ஏன் இது வரைக்கும் நடக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நானே போய் முதல்வர் மறுபடியும் பார்க்கணும் போல, அது வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு இருக்காது போலன்னு சொல்லிட்டு இருந்தோம். முதல்வர் இதை பார்த்திருக்கிறாரு. இன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு வந்து இது கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் எனக்கு ஃபோன் பண்றாரு. என்ன பிரச்சனை சார்? முதல்வர் வந்து என்கிட்ட சொன்னாரு, நீ ஒரு மிஸ்டர் பாலச்சந்திரனோட வீடியோ ஒன்று பார்த்தேன், அது என்ன பிரச்சனை சார், உடனடியா பார்த்து சால்வ் பண்ணுங்கன்னு சொன்னாரு. என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டார். நான் பிரச்சனை சொன்னோன்னே, ஆமா அப்ப Tamil Tamil சொல்லி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் இது கொடுக்கணும்னு சொல்றீங்களா நான் கிளாரிஃபை பண்ணேன். அப்படி சொல்லிங்க, தமிழை பயிற்று மொழியாக வச்சிருக்காங்களே அந்த பள்ளிகள் தான் இன்னைக்கு வந்து சிதிலம் அடைஞ்சு போய்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். உடனடியே சொல்றாரு, அது நல்ல திட்டமா தானே இருக்கு, நான் பாக்குறேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் மறுபடியும் சென்னைக்கு வரும்போது உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு. இது இதுக்கு வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும்னு நினைச்சேன் நான். இன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்து சொல்றாரு, இந்த Tamil கழகம் இருக்கிறது, அதுக்கு வந்து சொல்லியிருக்கோம், இதுக்கு உடனடியாக நிதி உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஆஹ் முதலமைச்சர் வந்து என்கிட்ட சொன்னாரு, நான் முதலமைச்சர் அறைக்கு வெளியிலிருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அவர்கிட்ட சொல்லிருங்க மிஸ்டர் பாலச்சந்திரன் சொல்லிருங்கன்னு சொல்லி சொன்னாரு. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது Balachandran is not important here. ஒரு இஷ்யூ, அது நேர்மையான இஷ்யூ. நான் மறுபடியும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொன்னேன், நீங்க அங்க கொடுக்க சொல்றீங்க, ஆனா அங்க கொடுத்தா ஸ்டாட்டிக் ஆயிருமே. அவங்க இன்னைக்கு இருபத்தோரு பள்ளியோ நாற்பத்தி ரெண்டு பள்ளியோ அவங்க உதவி செஞ்சாங்கன்னா அந்த என்ன உதவி கொடுக்குறாங்களோ அந்த உதவி தான் அப்படி நிற்கும். ஆனா உங்களுடைய கல்வித்துறைக்கு வந்துருச்சுன்னா மற்ற பள்ளிகளுக்கு கிடைக்கிற அத்தனையுமே இதுக்கும் கிடைக்குமேன்னு சொல்லி பேசுறாங்க. உடனே அவர் சொன்னாரு, எங்களுக்கு இப்ப இங்க வந்தோடனே ஆய்வு செய்து உங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு சொல்லி, இதுல என்னென்ன ஆய்வுகள் நடத்தணும், இதெல்லாம் பண்ணணும், உடனடியாக உங்களுக்கு உதவி செய்யணும்னு முதல்வர் விரும்புறாரு. அப்ப நான் சொன்னேன், அப்ப நாங்க நான் அவங்ககிட்ட சொல்றேன், இதை நீங்க முதல்ல கன்சிடர் பண்ணுங்க, இதுல உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, நான் கல்வி அமைச்சர் மறுபடியும் போய் சொல்றேன்னு சொல்லலாமாட்டேன். கண்டிப்பா அப்படி சொல்லுங்க. இதை விட என்ன நிவாரணம் நான் எதிர்பார்க்க முடியும்? இதுல நான் வந்து ஏதாவது கொல்ற குற்றம் குறை சொல்லுவேன், என்ன அரசு துறையில சொல்லாம அவங்க வந்து இவங்ககிட்ட பாலகிருஷ்ணன் தலைவரா இருக்காரு அந்த ஆராய்ச்சி நிறுவனத்துல சொல்லிட்டாங்களே அப்படின்னு குறை சொல்லுவா. செய்யணுங்கிற ஆர்வம் இருக்கு. அப்போ செய்யறதுல ஏதாவது இருந்தாலும் அமைச்சர் என்கிட்ட சொல்றாரு, இதுல வந்து நீங்க வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து குறை இருக்குன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா please refer back to me, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் இதுக்கு மேல நான் அந்த ஒரு அரசுகிட்ட எதை எதிர்பார்க்க முடியும்? இப்ப இதுலயே வந்து என்ன சொல்ல போறாங்க?
சார், அப்படிலாம் சொல்லிடக்கூடாது சார். திமுக அரசு ஏதாவது ஒண்ணு செஞ்சிடுச்சுன்னா அதெல்லாம் பாராட்டிடக்கூடாது சார்.
பிரேசில்ல கான்சல் ஜெனரலா என்னுடைய பேட்ச்மேட் விஸ்வநாதன் இருந்தார். அப்போ அவர் இந்தியன் விசா கேட்டு வர்றவங்கள கான்சல் ஜெனரல் சோப்போலா அப்படிங்கிற இடம், நம்ம பம்பாய் மாதிரி அங்க வந்து நாட்டுடைய தலைநகர்ல, ஆனா கமர்ஷியல் கேபிட்டல் பம்பாயில அது மாதிரி. அங்க வந்து அவர் என்ன சிஸ்டம் வச்சிருந்தாரு, நம்ம India ல இன்வெஸ்ட் பண்றதுக்குன்னு வர்றவங்க விசா கேட்டு வரும்போது அவர் சொல்லியிருந்தாரு, விசா ஆபீசர்ட்ட சொல்லியிருந்தாரு, அவங்கள வந்து உடனடியா என்கிட்ட அனுப்பிடுங்க, பேப்பர் வாங்கிட்டு என்கிட்ட அனுப்பிடுங்க அப்படின்னு ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாரு. அதுக்கு என்ன காரணம்னா, விசா வித் காஃபின்னு அதுக்கு அவர் பேர் வச்சார். அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு காஃபி கொடுத்து பத்து நிமிஷம் பேசுவேன். எனக்கு விசா ஆபீசர் சொல்லியிருந்தார், மவனே அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள விசா ரெடியா என் டேபிளுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப ஃபேமஸா இருந்தது அந்நேரம் விஸ்வநாதன் அங்க வந்து கான்சுல் ஜெனரலா இருந்தது. இப்போ அது ரொம்ப புகழ்ந்திருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, நானே ரிட்டையர் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சு. But Viswanathan was very popular. இந்த நடவடிக்கை வந்து அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை தானே. யாரோ ஒருத்தங்க பேசுறாங்கன்னு சொல்லி மட்டும் நினைக்காம இந்த பேச்சுல வந்து என்ன, இப்ப இன்னொன்னு எனக்கு என்ன இருக்குன்னா, நீ இதை செய்யின்னு சொல்லி இவர்கிட்ட மகேஷ் வந்து இவர் சொல்லல, முதல்வர் வந்து அவர் வந்து ரொம்ப பெரிய குறையா ஒண்ணு சொல்றாரு. அது என்னன்னு அவர்கிட்ட பேசி கண்டுபிடிச்சு குறை இருந்ததுன்னா உடனடியாக அதை சரி செய்யணும். இது ரொம்ப mature look of an administrator. Mister Jenraam சொல்றாரு, பாலச்சந்திரன் சொல்றாரு, EPS சொல்றாரு, அது சொன்னதுக்கெல்லாம் நான் சரி சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு பேர் அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, எந்த அளவுக்கு அது வந்து உண்மையான குறையா இருக்கு, அந்த அளவுக்கான குறை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். நிவர்த்தி பண்ணும் நம்ம சொல்றது சரியா இருக்குன்னு சொல்றாங்களா இல்லையா, பாலச்சந்திரன் பேசுங்க. இதுக்கு மேல நான் எங்க ஒரு மெச்சூர் அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்க முடியும்னு எனக்கு தெரியல
சார். இப்ப நீங்க சொன்னதுல இருந்து நான் புரிந்து கொள்வது அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணி சொல்றேன் சார், சுய தம்பட்டமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு. மனிதா மனிதாவை நேற்று முதலமைச்சர் பார்த்திருக்கிறார், அதுல நீங்க பேசியதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தானே சார் செய்தி?
ஆமா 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 ஆமா, அதுதான் அதான சொல்லியிருந்திருக்கிறார் அவரு. மிஸ்டர் இவர்கிட்ட அமைச்சர்கிட்ட வந்து நான் இந்த ப்ரோக்ராம் பார்த்தேன், அவர் இந்த மாதிரி பேசினாரு, அது என்னன்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க.
ஆமா ஆமா
இப்ப இதுல எல்லாம் வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்துல திடீர்னு ஒருத்தர் வந்து பதிமூணு பேர் செத்து போயிட்டாங்கன்ட்டு வருவார். ஆனா எஸ்பியோ கலெக்டரோ வந்து உடனடியாக அதிர்வலைகள் கிளப்ப மாட்டாங்க. பாக்குறவங்க ரொம்ப சீரியஸா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நம்பாம இருக்க மாட்டோம், முழுக்க முழுக்க அவருடைய கூற்று முழு உண்மைன்னு நம்ப மாட்டோம். அவருக்கு கிடைச்ச தகவல்ல சொல்றாரு, நிச்சயமா பெரிய கலவரம் நடந்திருக்கு அப்படிங்கிற அளவுல அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். உடனடியே எஸ்பி வந்து எஸ்பி எஸ்ஐபின்னு சொல்லுவோம், சப்சிடரி இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கும் எஸ்பி ஆஃப் the district தான் எஸ்பி. உடனடியே இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து சொல்லுவார் அவர், அது என்னன்னு விசாரிச்சு வரணும்னு சொல்லி. நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டோம்.
சார், அதிகாரிகளை பார்த்து புகார் கொடுக்கறதுக்கு வந்து ஒருவர் சொல்லிட்டாருன்னா சொன்னது அவர் பொய்யா சார் சொல்லியிருக்க போறாரு. நீங்க உடனே சம்பந்தப்பட்டவங்களை பிடிச்சு காலி பண்ணிட வேண்டாமா அப்படின்னா, அதெல்லாம் செய்யலைன்னா என்ன சார் நிர்வாகம் அது?
அப்படித்தான் இப்ப கேக்குறாங்க அவங்க.
நீங்க யாரெல்லாம் நம்ப மாட்டோம்னு சொன்னீங்க, அந்த கன்சர்ன் எஸ்பி நம்ப மாட்டாரு, கலெக்டர் நம்ப மாட்டாரு, ஆய்வு செய்து முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அதை கவர்மெண்ட்ல சொல்லுவாருன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
நான் எங்களுக்கு நான் மீடியால இருந்து வர்றேன், மீடியாவுக்கும் அந்த அந்த பொறுப்பு இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க சிலர், எதிர்கட்சிகளுக்கும் அந்த பொறுப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க சிலர். அவங்க வந்து உடனடியாக அந்த செய்தி வந்த உடனேயே அது உண்மையா பொய்யான்னு பார்க்காம செய்தி போடுறாங்க. உடனே செய்தியை பார்த்த உடனே கட்சிகள் ரியாக்டும் பண்ணிடுறாங்க.
இது நிர்வாகத்துக்கு உதவி செய்யுமா, இடைஞ்சல் பண்ணுமா?
ரொம்ப இடைஞ்சல் பண்ணும்.
ரொம்ப இடைஞ்சல் பண்ணும்.
அதாவது யாரோ ஒருத்தர் சொல்றாருன்னு சொல்லி முழுக்க முழுக்க நம்ப கூடாது.
அப்ப இந்த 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 எதிர்கட்சி தலைவர்கள் அல்லது மற்றவங்க உடனடியாக ரியாக்ட் பண்ணி ஒரு விதமாக பிரஷர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உண்மையிலேயே நிர்வாகத்துக்கு அவங்க செய்யற இடையூறு தான்.
ஆமாங்க. அதாவது அந்த பிரஷர் கொடுக்கிறது இம்மீடியட்டா வந்து ஒண்ணு இதுதான் உண்மை எங்களுக்கு தெரியும்னு பேசுறது வந்து சரி கிடையாது. இப்ப சரியான முதிர்ச்சி அடைந்த எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னா, இப்படிப்பட்ட தகவல் வந்திருக்கு, இதை முதல்வர் உடனடியாக நோக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்னு சொன்னா அது ரொம்ப மெச்சூர் ஸ்டேட்மெண்ட். இப்ப பாருங்களேன், எது வந்து மெச்சூர் அட்மினிஸ்ட்ரேஷன் நான் பாக்குறேன். நான் இவற்றை பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட சொல்றேன், நீங்க சொல்றீங்க அங்க இதுல வந்து அந்த உலக Tamil ஆராய்ச்சி நிறுவனத்திட்ட வந்து உழைச்சிருக்கோம், அவங்க ரூபா கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க, சரி. ஆனா இதுல வந்து பெர்மனன்ட் இது ரிலீஃப் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பத்தி நாங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட திரும்ப வரோம்னு சொல்லும்போது அவர் சொல்லிருக்கலாம்ல, என்னங்க அரை நாள்ல பிறகு சிஎம் ஒரு சொல்லி சொல்யூஷன் கொடுத்திருக்காரு, அதுலயும் நொல்ல கண்டுபிடிக்கிறீங்களே, அவர் கேட்டிருக்கலாமே என்னைய. ஆனா அவர் அப்படி கேட்கல. நீங்க முதல்ல இதை ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க எங்கிட்ட வாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. இதைத்தான் நான் மெச்சூர் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லி சொல்றேன். இப்படித்தான் நிர்வாகம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி, நான் நினைக்கிறதான் கரெக்டு, நான் சொல்றதுதான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு அப்ரோச் இருக்கவே கூடாது. அதே மாதிரி இப்ப இவங்க வந்து எதிர்கட்சி தலைவர்கள் குறை சொல்றது வந்து இந்த மாதிரி ஒரு குற்றம் குறைன்னு சொல்லி இருக்கிறதா கேள்விப்படுறதுமே, நீங்க அதை தயவு செய்து முழுக்க உடனடியாக பார்க்க வேண்டும். கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்து ஒண்ணுமே பார்க்கலன்னா இவங்க அதுக்கப்புறம் குற்றம் சொல்லலாம், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, நாங்க சொன்னோம் அதை பத்தி என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனா நாங்க ஏற்கனவே எங்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, இந்த இன்ஃபர்மேஷன் தான் கரெக்ட், இதுபடிதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து முதிர்ச்சியான ஒரு எதிர்கட்சி கிடையாது. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு நேற்று மனிதா மனிதால நீங்க சொன்ன கருத்துக்கு உடனடியாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். துறை அமைச்சரும் உங்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்ங்கிறதுனால முதலமைச்சருக்கும் துறை அமைச்சருக்கும் மனிதா மனிதா சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமாங்க, மனிதா மனிதா சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் நன்றி சொல்றோம்.
சார்பாக.
ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு விரைவு நடவடிக்கை எடுக்கிறது, அதுவும் கல்வி சம்பந்தப்பட்டதுல ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் வந்து நலிவடைந்து போயிருக்கு அப்படிங்கிற கவலையை நம்ம சொல்லும் போது அதுக்கு உடனடியாக நடவடிக்கை வந்து நிச்சயமாக போற்றக்கூடியது.
அதுக்கு பிறகு சார், இந்த இன்னைக்கு வந்து தீர்ப்பு, இந்த வழக்கு ஐந்து ஐந்து மாத காலத்திற்குள்ள இந்த தீர்ப்பை நோக்கி எல்லாத்தையும் நகர்த்திட்டு போனது, இது எல்லாமே இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு தொடர்பாக எதிர்கட்சிகள் ஒரு இமேஜ் உருவாக்க முயற்சி பண்றாங்கல்ல, Tamilnadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அதற்கு நேர் மாறாக இருக்குது. ஏன்னா டைம்லி ஜஸ்டிஸ் வந்திருக்கு. ஜஸ்டிஸ்ங்கிறது வந்து வெறும் தீர்ப்பு மட்டும், தீர்ப்பு குற்றவாளிக்கான தண்டனை அப்படிங்கிறத தாண்டி பாதிக்கப்பட்டவர்களுடைய கண்ணியம், அவர்களுக்கான பாதுகாப்பு போன்ற விஷயங்களையும் செய்திருக்கிறத பார்க்க முடியுது. அதனால இதை வந்து பெண்கள் மீதான அக்கறை, பெண்களுடைய அதிகாரத்துக்காக பிற விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது பெண்களுடைய அதிகாரத்திற்காக செயல்படும் அரசு அப்படின்னு சொல்லலாமா? DMK கமிட்மெண்ட் வந்து பெண்கள் பெண்கள் முன்னேற்றத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாமா? பெண்களுக்காக நிற்கும் அரசு அப்படின்னு சொல்லலாமா? இல்ல இந்த ஒரு வழக்குல நீதி வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது மட்டுமாக இதை பார்த்தேன் துண்டாக பார்க்கணுமா?
இல்ல, கோர் கோர் பிலாசபி வந்து சரியானதாக இருக்கிறது, அதுல சந்தேகமே இல்லை.
சரியாக இருக்கிறது.
இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான விசாரணை நடந்திருக்காது. அவங்ககிட்ட வந்து விசாரணை நடத்தி சீக்கிரமா, அதாவது கேட்டதெல்லாம் என்ன, விசாரணை நியாயமான விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு காவல்துறை நினைச்சதுன்னா அதுக்கு அவங்களுக்கு அந்த அதை அதை செய்யறதுக்கான சுதந்திரம் கிடைச்சதுனாலதான் அந்த விசாரணை நடந்தது. அப்ப அதை செஞ்சு கொடுத்தது அரசு தான். அப்ப அந்த அந்த இவங்களுடைய கோர் பிலாசபி இப்படிப்பட்ட தவறுகள் குற்றங்கள் நிகழக்கூடாது. இப்ப திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது என்ன, அப்ப இன்னொரு தடவை இது மாதிரி குற்றம் நிகழ நிகழாம இருக்குமான்னா யாராலையும் அந்த அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. எந்த அஷூரன்ஸ் கொடுக்கணும்னா, எந்த அஷூரன்ஸ் அரசுகிட்ட இருந்து வரணும்னா, குற்றங்கள் நிகழ்ந்தால் குற்றங்களை செய்பவர் யார் என்றதை பற்றி ஆராயாமல் குற்றங்கள் சரியான முறையில் ஆராயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசு இருக்கு. இப்ப இவர் வந்து சட்டமன்றத்திலே சொன்னாரு, முதல்வர் சொன்னாரு, அவர் வந்து எங்களுடைய ஆதரவாளர், எங்களுடைய கட்சிக்காரர் இல்லை, எங்களுடைய ஆதரவாளர் என்று அறியப்படுகிறதுன்னு சொன்னாரு. எங்க ஆதரவாளர்னு சொல்லிட்டு இவங்க அந்த குற்றத்தை மறைச்சாங்களா? அப்படி இல்லையே.
கட்சி கட்சிக்காரர் கட்சிக்காரராக இருந்தாலும் கூட கட்சிக்காரர்கள் தவறு செய்வார்கள், குற்றங்கள் செய்வார்கள்.
ஏதாவது ஒரு இடத்துல அப்படி மறைச்சு, ஆமா
அவர்கள் மீது சட்டத்தின் ஆட்சி நடவடிக்கை எடுக்குதா இல்லையாங்கிறது தான் முதன்மையானது.
ஆமா, அதாவது அவர் வந்து கட்சிக்காரரா இருந்தா முதல்வர் அதையும் சொல்லியிருப்பார், அவர் எங்களுடைய கட்சிக்காரர்னு அதையும் சொல்லியிருப்பார்.
ஆமா,
சட்டமன்றத்துல தனக்கு கிடைத்த தகவல்களை சரிபார்த்துட்டு அவர் சொன்னது, எங்களுடைய கட்சிக்காரன்னு சொன்னீங்க, எங்களுடைய கட்சி இல்லை, எங்களுடைய கட்சிக்காரர் இல்லை, ஆதரவாளர். ஆனால் ஆதரவாளரோ கட்சிக்காரரோ எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இன்னும் சில இடங்கள்ல இது மாதிரி வந்து இதெல்லாம் வெளிவராத அளவுக்கு புத்திசாலிகளா யாராவது கிரைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு எச்சரிக்கை மணி. அந்த பெண்ணை போல், அந்த கல்லூரி மாணவியை போல் மற்றவர்கள் தைரியமாக வர வேண்டும் என்பதற்கும் இது ஒரு ஆதரவு மணி.
ரொம்ப நாகரீகமாக அந்த விஷயத்த சொன்னீங்க சார். நீங்க வந்து வேற ஒரு கேஸ எல்லாருக்கும் தெரிஞ்ச சமீபத்துல ஒரு தீர்ப்பு வந்த இன்னொரு கேஸை கோட் பண்ணி அங்கே அதுல என்னெல்லாம் நடந்ததோ அதுக்கு நேர் மாறாக இங்க வந்து அரசு எல்லா விஷயத்தையும் நேர்மையாக நடத்தி முடிச்சிடுச்சு, சீக்கிரத்திலேயே நடத்தி முடிச்சிடுச்சு அப்படின்னு ஒப்பிட்டு சொல்லாம நீங்க வந்து கரெக்டா இது இதை மட்டும் சொல்லியிருக்கீங்க. அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமாக நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அரசினுடைய குயிக் ரெஸ்பான்ஸ் இது தொடர்பாக உடனடியாக செயல்படு உடனடியாக விரைந்து செயல்பட்டதை பத்தியும் பேசியிருக்கிறோம். வேறு வழக்குகளை போல தாமதப்படுத்தாம மாறாக இது குயிக்கா நடந்திருக்குங்கிறதும் உண்டு.
அரசியல் ரீதியான தலையீடுகளும் இல்லை, கைது செய்வதற்கு ஆயிரம் போராட்டங்கள் நடத்தியதற்கு பிறகு கைதும் இல்லை. அரசு விரைவாக நடை நடவடிக்கை எடுத்தது. அதற்கான கிரெடிட்டை வந்து ட்விட்டர்ல கருத்து போட்டவர்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா அவங்களுடைய ரோல் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல இதுல.
இல்ல, அவங்க ரோல் இருக்கு. ஆனா அந்த ரோலுக்கு எப்ப பலன் இருக்கும்னா, மேல உள்ள முதல்வர் வந்து சரியான அணுகுமுறையோட நியாயமான அணுகுமுறையோட இருக்கும் பொழுதுதான் அப்படிப்பட்ட கருத்துக்களுக்கு வந்து பலன் இருக்கு. இப்ப இருநூறு கிலோமீட்டர் தள்ளி எப்படியா நாலு பேர் வந்தாங்க, முப்பது பேரை சுட்டு போட்டுட்டு எப்படியா ஓடினாங்க அப்படின்னு சொல்லி நானும் நீங்களும் குரல் எழுப்புனா, அந்த குரலுக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அந்த குரலுக்கு மரியாதை கொடுத்தா தான் அந்த குரலுக்கு பலன் இருக்கும். இந்த ட்விட்டர்ல வந்து எழுதுனாங்க, அதை பத்தி கண்டுக்கிடாம வந்து இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? ஒண்ணுமே ஆயிருந்திருக்காது. ஆனா கண்டு கொண்டார்கள், சென்சிட்டிவிட்டியை புரிந்து கொண்டார்கள். அப்படிங்கிற அளவுல நம்முடைய அரசுக்கு வந்து பாராட்டுகள் வந்து நிச்சயமா சொல்லணும்.
சரி
பாராட்ட வேண்டிய விஷயத்துல பாராட்டாம இருந்தா அதுக்கப்புறம் பொதுமக்களாகிய நம்ம வந்து நம்ம கடமையை சரியா செய்யறோமா?
சரியா, அது ரொம்ப முக்கியமானது சார். பாராட்ட வேண்டியவர்களை பாராட்ட வேண்டிய நேரத்துல சரியாக பாராட்டணும். அதுவும் அதுவும் வந்து part and parcel of our routine அப்படின்னு சமூகம் நினைக்கணும், மக்கள் நினைக்கணும் அப்படிங்கிறதும் அதுல இருக்கு. ரொம்ப நன்றி சார். இன்னும் நிறைய விஷயங்கள் இது தொடர்பாகவே பேச வேண்டியது இருந்தாலும் கூட இதோட இன்னைக்கு நிறைவு செய்திடலாம். ரொம்ப நன்றி. பார்ப்போம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.